சிவபெருமானை கோபப்படுத்தும் ஒரு செயல். நாம எல்லோரும் சிவபெருமானை நேசிக்கிறோம், வழிபடுறோம். நமக்கு அவரிடம் ஒரு பயமும் ஒரு பாசமும் இருக்கு. ஆனா ஒரு விஷயம் இருக்குதுங்க, அத சிவபெருமான் எப்பவுமே ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். அதுவேதான் இந்த கதையின் ஆரம்பம். வாங்க பார்க்கலாம். புராணங்களிலும் சித்தர்களின் பாடல்களிலும் ஒரு விஷயம் தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கு. அதுதான் அகங்காரம். இந்த ஒரு விஷயம் எத்தனை பேரை எத்தனை வீழ்ச்சிக்கு ஆளாக்கி இருக்குது. மனிதன் யாராக இருந்தாலும் எந்த விதத்தில் தவம் செய்தாலும் அகங்காரம் வந்த உடனே சிவபெருமான் அவரை விட்டு விடுகிறாராம். ஏன்? ஏனெனில் சிவபெருமான் தன்னையே பிச்சை எடுப்பவராக காண்பிப்பவர். அவர் முன் நாம யாரு? எத்தனை பெருசு? ஒரு காலத்தில் ராவணன் பெரும் பலத்தோடு சிவனை சோதிக்க நினைத்தான். சிவனின் கைலை பர்வதத்தை தூக்க நினைத்தான். ஆனா சிவபெருமான் ஒரு விரல் மட்டும் வச்சார். அந்த விரலால் ராவணன் சிரஞ்சீவியாக இருந்தாலும் அவன் அகங்காரம் சிதைந்தது. அருள் எப்பொழுதும் சிவனிடம் இருக்குது. ஆனா அந்த அருளை அடைக்க அகங்காரமே பெரிய தடையாக இருக்கு. நாம இப்போ எதுவும் சாதிச்சோம், நல்லது பண்ணினோம், ஆனா நான் தான் பண்ண, நான் தான் உயர்ந்தவன் அப்படின்னு நினைச்சோம். அதுதான் சிவபெருமானை கோபப்படுத்தும் செயல். நாம ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வச்சுக்கணுங்க. அவன் முன்னாடி நாம எல்லாம் புழுதிதான். எளிமையாக இருங்க, அன்போடு இருங்க. அப்பதான் சிவனோட பாதத்தில் நாம நிச்சயமாக இடம் பெறுவோம். சிவபெருமான் கோவப்படுவதில்லைங்க. ஆனா நம்ம வளர்ச்சிக்கு எதிரான விஷயங்கள் நடந்தால் அது அவர் தரும் அறிவு தூண்டல். அடுத்த முறை அகங்காரம் வரும்போது இந்த கதையை நினைவில் கொள்ளுங்க. அந்த ஒரு செயல் சிவபெருமானையே விலக வைக்கும். இந்த பதிவின் மெயின் அர்த்தம் என்னன்னா, சிவனை நேசிக்கலாம், ஆனா அவரை நம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரணும்னு நினைக்க கூடாது. அதுதான் அகங்காரம். அந்த காரியம்தான் சிவபெருமானை கோபப்படுத்தும் செயல். ஓம் நம சிவாய. இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி.